Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Armstrong கொலை சம்பவத்தில் கைதான ரவுடி திருவேங்கடம் என்கவுன்டர் செய்யப்படவில்லை. அது திட்டமிடப்பட்ட கொலை என பாரதிய ஜனதாவின் H.Raja கூறினார்.
ஆமாம், எதுக்கு திருவேங்கடத்தை கொன்னாங்க? நீங்களாம் அதை கொலைன்னு தானே கூப்பிடுறீங்க, இல்லை டிஸ்கஷனில் என்கவுண்டர்மீங்களா? No, I say 100% a murder. ஏன்? அவர் 6 நாள் முன்னாடியே கைதாயிட்டார். காலையில் 5 மணிக்கு அந்த இடத்துக்கு, 6 மணிக்கு அந்த இடத்துக்கு போனோம்னா நீ 5 மணிக்கே கிளம்பியிருக்கணும். எப்போதும் பெரேடு ஜெயில் இன்மேட்ஸுக்கு நடத்தி அவங்க வெளில கூட்டின்னு போகிறது 5:30 மணிக்கா? ஒன்று. ரெண்டாவது, 5 நாளாக உங்கள் கஸ்டடியில் இருக்கவங்ககிட்ட ஆயுதம் எங்கேருந்து வந்தது? Police has to explain a lot. ஏன்னா இதில் சந்தேகங்கள் நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு கிளாரிங் கேஸ் சொல்கிறேன்னா, 2003ஓ 2004ஓ திரு வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டர்னு சொன்னாங்க. வெங்கடேச பண்ணையார் கொலை, இந்த தமிழ்நாட்டிலே அதை கொலைன்னு சொன்ன ஒரே நபர் H.Raja தான். அப்போ நான் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தேன். போலீஸ் டிசி போய் பாயிண்ட் பிளாங்க்ல படுக்கையிலேருந்து ஏந்து வந்த நபரை கொன்னது தான் வெங்கடேச பண்ணையார் படுகொலை. அது மாதிரி இதுவும் படுகொலை. அதனால் இதில் ஏன் பண்ணணும்? They have a lot to hide. இதில் ஈடுபட்டு இருக்கின்ற என்னென்னவோ சொல்கிறாங்க. ஆளுகின்ற கூட்டத்தில் இருக்கின்ற அதிகாரம் படைத்தவர்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு. அதனால் முதல் நாள்லேருந்து பாரதிய ஜனதா கட்சி கேட்பது, எல்லா எதிர்கட்சிகளும் கேட்பது, சிபிஐ என்கொயரி மாத்திரம்தான் உண்மையை வெளில கொண்டு வரும். இவரோட சிபிசிஐடின்னா அது அறிவாலய போலீஸ் தானே, அதில் எப்படி உண்மை வெளில வரும்? இப்போ திருவேங்கடம் இஷ்யூவே இது வந்து நீதிமன்றமே சுவ மோட்டோ இந்த கேஸை எடுத்து நடத்தணுங்கிறது என்னோட ப்ரேயர். அதனால் இந்த Armstrong படுகொலையில் உண்மைகள் வெளியே வருமா, உண்மையாக விசாரணை நடக்குமா அப்படிங்கிறது திருவேங்கடம் கொலையிலேருந்தே நமக்கு சந்தேகத்தை கொடுக்கும்.